TN360 Iraivanadi ஆன்மீக நெஞ்சங்களுக்கு இனிய வணக்கம். இன்னைக்கு ஆன்மீக பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நமக்கு செவ்வாய்க்கிழமை, அதாவது செவ்வாய்க்கிழமையில எந்த காரியங்களையும் தொடங்கலாமா தொடங்கக்கூடாதா? செவ்வாய்க்கிழமைன்றதே முதல்ல ஒரு நல்ல கிழமையா? இந்த செவ்வாய்க்கிழமையில ஏதாவது ஒண்ணு பண்ணினா அந்த விஷயம் வந்து நல்ல வந்து வளர்ச்சிக்கு போகுமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு. நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த பேச போறோம் அப்படின்னா, ஐயோ நாளைக்கு செவ்வாய்க்கிழமைங்க வேணாம், நாளை கழிச்சு பேசலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைங்க, இன்னைக்கு வேண்டாங்க, நாளைக்கு வேணா பேசலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ வேண்டாங்க, எதிரில் செவ்வாய்க்கிழமை இருக்குங்க, அதுக்கு அடுத்த நாள் இல்ல வெள்ளிக்கிழமையில பேசலாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற கிழமைகளுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை கூட இந்த செவ்வாய்க்கிழமைக்கு நிறைய பேர் கொடுக்கறதே இல்லை. ஆனா ஒரு விஷயத்த ரொம்ப கவனமா தெரிஞ்சுக்கணும். செவ்வாய் அப்படிங்கிறதுடைய அந்த கிரகத்தினுடைய பேரே என்னன்னு பாத்தீங்கன்னா மங்களம் அப்படின்னு தான் பேரு. அப்ப இந்த கிழமையோட பேரே வந்து மங்களவாரம்னு பேரு. இந்த செவ்வாய்க்கிழமையோட பேரே என்னன்னா மங்களவாரம் அப்படின்ட்டு பேரு. அப்போ மங்கள வாரத்துல மங்கள காரியத்தை தொடங்குறதுல ஏன் தயக்கம்? ஆகையினால செவ்வாய்க்கிழமைங்கிறது ரொம்ப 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 நல்ல கிழமை தான். ஆனா ஒரு விஷயத்த நம்ம யோசிக்கணும். மற்ற கிழமைகள், அதாவது உதாரணத்துக்கு திங்கக்கிழமையோ புதன்கிழமையோ வியாழக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமைகள்ல நம்மளுக்கு நல்ல நாளா நல்ல கிழமையா இருந்தாலும், அதாவது நம்ம எடுத்துக்கிற பக்குவத்துல சொல்றேன், நல்ல கிழமைகளாக இருந்தாலும் அந்த கிழமையில அஷ்டமி நவமி இது மாதிரியான கரி நாள் இது மாதிரியான நாட்கள் வரும்போது சுபகாரியம் நம்ம செய்ய மாட்டோம். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையில நமக்கு அஷ்டமியோ நவமியோ கரிநாளோ அப்படி சம்பவிக்கும் பொழுது அந்த நாள் அந்த செவ்வாய்க்கிழமையை தவிர்த்துக்கலாம். மற்றபடி யோகங்கள் அடிப்படையில அந்த செவ்வாய்க்கிழமை சித்த யோகமோ அமிர்த யோகமோ இல்ல அமிர்த சித்த யோகமோ இல்ல சித்த அமிர்த யோகமோ இருக்கக்கூடிய நாளாக அமையும் பொழுது அந்த நாட்கள்ல கண்டிப்பாக மங்கள காரியம் செய்யலாம், சுபகாரியங்களை துவங்கலாம், திருமண பேச்சுவார்த்தைகளை நடத்தலாம், ஜாதகம் கொடுக்கலாம், ஜாதகம் வாங்கலாம். இது மாதிரியான விஷயங்களை கண்டிப்பா திருமண பொருத்தம் பார்க்கலாம். இது எல்லாமே செவ்வாய்க்கிழமையில பண்ணலாம். மிக முக்கியமா வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், தினந்தோறும் முதலீடு போட்டு வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் செவ்வாய்க்கிழமையில வியாபாரம் தொடங்குறது ரொம்பவும் நல்லது. ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில இருக்கக்கூடியவர்களுக்கு செவ்வாய்க்கிழமைய மாதிரி ஒரு சிறந்த கிழமை கிடையவே கிடையாதுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த செவ்வாய்க்கிழமை மங்கள வாரம், இந்த மங்கள வாரத்துல தொடங்கக்கூடிய காரியம் கண்டிப்பாக மங்களகரமாக முடியும். செவ்வாய் கிரகத்தினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு செய்து தொடங்கினா இன்னும் மேலும் பல சிறப்புகளை கிடைக்கும். முருகன்னு சொல்லும் பொழுதே திருச்செந்தூர் முருகனை வணங்கி செவ்வாய்க்கிழமையில தொடங்கின எந்த காரியமும் இதுவரை வெற்றி அடையாமல் இருந்ததே இல்லை. அப்படிப்பட்ட மங்கள வாரத்துல மங்கள காரியங்களை தொடங்கணும். செவ்வாய்க்கிழமைங்கிறது ஒரு சுபமான ஒரு கிழமை தான். செவ்வாய்க்கிழமைங்கிறதே ஒரு நல்ல நாள் தான். ஆகையினால அந்த கிழமை மீது பழி போட்டு சுபகாரியங்களை தவிர்க்க வேண்டாம். செவ்வாய்க்கிழமையில தாராளமா பயணம் போகலாம், செவ்வாய்க்கிழமையில நகை வாங்கலாம், செவ்வாய்க்கிழமையில பண பரிவர்த்தனை பண்ணிக்கலாம், செவ்வாய்க்கிழமையில வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கலாம். இது மாதிரியான எல்லா காரியங்களும் செவ்வாய்க்கிழமையில செய்யறது தவறு கிடையாது. ஆகையினால இந்த செவ்வாய்க்கிழமைய மங்களகரமான ஒரு கிழமையாக நினைத்து இனி வரும் காலங்கள்ல செவ்வாய்க்கிழமை ஒரு நல்ல கிழமைன்னு முதல்ல மனசுல பதிவை கொண்டு இந்த செவ்வாய்க்கிழமையில எல்லா நல்ல காரியங்களும் தொடங்கி செய்யுங்க. மேலும் இனி வரக்கூடிய பதிவுகள்ல நிறைய ஆன்மீகம், ஜோதிடம் சார்ந்த அனைத்து விஷயங்களையும் நம்ம பதிவுகள்ல கொடுக்க போறோம். ஆகையினால புதிதாக பார்க்கக்கூடியவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த பதிவு எல்லாருக்கும் பயனுள்ளது. அனைவருக்கும் ஷேர் பண்ணி செவ்வாய்க்கிழமையை மங்களவாரமாக மாற்றக்கூடிய தன்மை நம்ம கிட்ட தான் இருக்கு. ஆகையினால மங்களவாரம் அனைவருக்கும் மங்களகரமாக அமையணும் சொல்லி அனைவருக்காகவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.